எல்லாருக்கும் முதல்ல இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் கிறிஸ்மஸ் நல்லா செலிப்ரேட் பண்ணீங்களா, கொண்டாடினீங்களா? சவுத்தில் இருக்கிறவன் மட்டும்தான் சந்தோஷமா நிம்மதியாக கொண்டாடி இருக்க முடியும். நார்த்தில் இருக்கிறவன் பூரா நடுங்கிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அதாவது சவுத் இந்தியாவுக்கு மட்டும்தான் மெரி கிறிஸ்மஸ், நார்த் இந்தியாவுக்கு ஒன்லி ஒரே கிறிஸ்மஸ் தான். ஒரு பயம் வீட்டை விட்டு வெளியில வர முடியல. அடிச்சு உடச்சி எல்லா இடத்தையும் அமர்க்கலப்படுத்தியிருக்காங்க. மாலு ஸ்கூலுன்னு எதையுமே விடலான்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி நார்த் இந்தியாவில் இந்த வேலண்டைன்ஸ் டே கொண்டாடுவாங்க பத்தியலா, அப்பதான் இவங்க வயிறு எரிஞ்சு போயிட்டு உள்ளுக்குள்ள பூந்து விளையாடுவாங்க. அதாவது ஜோடி ஜோடியா உட்கார்ந்துருக்காங்கள, கட்டையை எடுத்துக்கிட்டு போயிட்டு அவங்கள அடிச்சு நொறுங்கிறது, இருக்கிற இடத்த விட்டு ஓட விரட்டி அடிப்பாங்கன்னு வைங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு எதுவும் அமைஞ்சிருக்காது, அவங்களுக்கு அமைகிறதுக்கு அதுக்கு வாய்ப்பும் கிடையாது. அந்த வயிற்றுல அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி எப்பயுமே இல்லாத அளவுக்கு நாட்டில் கிறிஸ்மஸ் பயங்கர கலவரமா இருந்திருக்கு. எந்த இடத்துலையும் ஒரு டெக்கரேஷனை கண்ணில் பார்த்துருக்க கூடாது. அதுதான் அவங்களோட மெயின் அஜெண்டா. ஐயா மோடி இருக்காருல்ல, மோடி வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் ஒரு புறம் சொன்னாலும் சந்தோஷமா கொண்டாடுங்கன்னு வாயால சொன்னாலும் பின்னாடியே இவங்களே அனுப்பிச்சிருக்காரு, போயிட்டு ஒரு இடம் விடாம பொழந்து தள்ளிட்டு வர்றீங்க. எவனும் நிம்மதியாக அந்த கிறிஸ்மஸ்ன்ற வார்த்தை வாயிலேருந்து வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு ஐயா அதை ரொம்ப பேலன்ஸ்டாக பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் இவங்க பண்ணாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதை பேசுகிறப்ப இன்னொருத்த ஒரு குரூப் ஒன்று வரும். பங்களாதேஷில் ஒன்று நடந்துச்சு, அதை பற்றி இங்கே இருக்கிற எவனாச்சும் பேசுனாங்களா? இதை மட்டும் பேசுகிறாங்க. அதையும் பேசுவோம், இதையும் பேசுவோம். பேசுவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா koothadi gopi. முதல்ல இங்கே இந்தியாவில் எந்தெந்த இடத்துல நடந்துச்சுன்னு பார்த்துக்கோங்க. ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, ஒரே நேரத்தில் இந்த ஸ்லீப்பர் செல்லாம் குண்டு வைப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி அட் அ டைம்ல எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், அஸ்ஸாமு, பீகாரு, ஜார்க்கண்டு, எந்த இடத்தையும் விடலை. அவங்க டார்கெட் பண்ணது பூராமே எங்கெங்கெல்லாம் செலிப்ரேஷனை வந்து கொண்டாடுறது தயாராக இருக்காங்களோ இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை, அங்கே உள்ள பூந்து அங்கே இருந்ததுக்கான ஒரு அடையாளமே இல்லாத அளவுக்கு ஆக்கி விட்டுறணும்னு வைங்கள. அதை இன்னும் அவங்க வந்து கொளுத்தி தீக்கரையாக்கலை, அவ்வளோதான். ஆனால் அடுத்த வருஷம் அதையும் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏப்பா திடீர்னு போனாங்க? இப்போ சத்தீஸ்கரை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா சத்தீஸ்கரில் பந்த் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ராய்ப்பூர்ல அந்த பந்த் எப்படி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, கட்சி ரீதியாலாம் கிடையாது, சாதி ரீதியா ரெண்டு சாதிக்கு இடையில சண்டை, ஒரு கம்யூனல் ப்ராப்ளம்னு வைங்கள. நம்ம ஊர்ல எல்லாம் பந்த் எப்படி அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னா, துக்கம் அனுசரிக்கிறதுக்காக பந்த் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி கவர்மெண்ட்டை எதிர்த்து பந்த் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி கவர்மெண்ட்டு பந்த் அனௌன்ஸ் பண்ணும். கவர்மெண்ட் பந்த்னா 144 போடும். இதெல்லாம் எதுக்காகனா எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக பந்து. இவங்க பிரச்சனை பண்றதுக்காகவே ஒரு பந்தை தூக்கி போட்டிருக்காங்கன்னு வைங்களேன். அந்த பந்துக்கு வந்து ஒரு பணத்தை ஒரு இடத்துல புதைக்கிறது பிரச்சனை.
அது அந்த ஆள் அவரோட இடத்துல ஏதோ புதைச்சிருக்காப்புல, அதுக்கு வந்து சண்டை வந்து கலவரமாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பந்து, நம்மளோட பவர் என்ன அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக பந்து பண்ணியிருக்காங்கன்னு வைங்க. அந்த பந்துக்கு அங்கே என்ன இருக்கா அந்த மாலு, மேக்னட்டோன்ற மாலு சப்போர்ட் பண்ணியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவன் இன்னைக்கு நேரத்தை இங்கே உட்காந்துல கிட்டத்தட்ட 16 வருஷமா அங்கே உள்ள உட்கார்ந்து இருந்திருக்கான். 16 வருஷமா இவங்க எல்லாம் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க எந்த அளவுக்கு மோசமா பிஹேவ் பண்ணுவாங்கன்றது தெரியும். அதனால கூடுமான வரைக்கும் நாங்கள் இவங்களுக்கு கோஆப்ரேட் பண்றது தான் முறை. நாங்கள் எதையுமே வந்து அவங்கள்ட்ட வந்து பண்ண மாட்டோம்னு சொன்னதே கிடையாது. ஆனால் இந்த வருஷம் ஏன் இப்படி வெறி பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்றது எங்களுக்கு தெரியல. கிட்டத்தட்ட மாலுக்கு ஒரு 25-30 லட்ச ரூபா லாஸ். லாஸ்னா பொருள் லாஸ் இல்லை, அவங்க மக்களுக்காக செலிப்ரேஷனுக்காக வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அது லாஸ். வெளியில பண்ணியிருந்த டெக்கரேஷனு, உள்ள பண்ணியிருந்த டெக்கரேஷனு ஒவ்வொன்றையும் எவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து எடுத்து பண்ணியிருந்திருப்பாங்க தெரியுமா? ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ஒரு மணி நேரத்தில் முடிச்சு காலி பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. உள்ள பூந்துருக்காங்க. நீ எப்படா நடத்தலாம், நாங்கள் பந்துன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், நீ எப்படி மாலை ஓப்பன் பண்ணி எல்லாரையும் வந்து சந்தோஷமா இருக்க சொல்லலாம்? உள்ள போனவன் ஒன்லி கிறிஸ்டின், வெளியில அவன் போர்டு போல கிறிஸ்டின் மட்டும்தான் அலௌடு, இன்னைக்கு கிறிஸ்டியன்ஸுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து இது பண்ணுவோம், மாலை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம் அப்படிலாம் எதுவும் சொல்லலை. வர்றவன் எவனா இருந்தாலும் உள்ள வந்து சந்தோஷமா இருந்துட்டு போ. உள்ள ஒரு குரூப்பு கிளம்பி இருக்கு, மண்டையில இருக்க மூளையை ஏதோ மண்ணில் போட்டு புதைச்சிட்டு ஒரு குரூப்பு கிளம்பி இருக்கு. அது வந்தவன் பூரா தோலில் துண்டா போட்டு வந்திருக்கான், பூரா அந்த விஹெச்பி ஆளுங்க, விஸ்வ இந்து பரிஷத்து. அவங்க உள்ள பூந்து ஒன்று என்ன பண்ணிருக்கான, ஜென்ரலாக உள்ள போனா ஒன்று மாலை க்ளோஸ் பண்ணுறான்னு இருக்கணும். அதாவது நீ உள்ளுக்குள்ளே வர விடாத, மாலை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கணும். இல்லையா எல்லாத்தையும் இழுத்து மூடுன்னு இருக்கணும். அது ஒன்றுமே பண்ணல, நேராக உள்ளே பூந்துருக்காங்க. ஏதோ அவங்க காசு கொடுத்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்ச மாதிரி ஆளாளுக்கு உள்ளுக்குள்ளே பூந்து அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு 80-100 பேர் சார் உள்ள மாலுக்குள்ள இந்த படம் பார்த்துட்டு இருந்தவங்க, கடைகள்ல இருந்தவங்க அத்தனை பேரும் கிளம்பி ஒரு மாதிரி கிறுகிறுன்னு ஆயிட்டாங்க. எங்க நம்ம மேல எதுவும் கை வச்சிருவாங்க. ஏன்னா செக்யூரிட்டி போய் கேட்க ஆரம்பிச்சிருக்கான், ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு தடுத்து. ஏன்னா எத்தனை பேர் நிற்பாங்க, அதான ஆர்மி ஃபோர்ஸா என்ன, செக்யூரிட்டி ஒரு 5-6 பேர் இருப்பான். அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவன் எவன்லாம் வந்து தடுக்க போறானோ அவனை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எவனுமே தடுக்க விரும்பல. அடிச்சு நொறுக்கி அத்தனையும் காலி பண்ணி நாங்க யாருன்றதை ப்ரூவ் பண்ணி இங்கனக்குள்ளெல்லாம் இந்த கொண்டாட்டம்லாம் நீங்க இனிமேல் கொண்டாடக்கூடாது. இது முதல் இன்னைக்கு தானே ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் இயர்லேருந்து பாருங்க, டெக்கரேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சீக்கிரம் அதெல்லாம் நடக்கு சார். எல்லா இடத்துலையும் அஸ்ஸாம்ல ஒரு ஸ்கூலுக்குள்ள போயிருக்காங்க, மத்திய பிரதேசில் அதே மாதிரி பீகார்ல, அதே மாதிரி இங்கே ஜார்க்கண்ட்ல, எல்லா இடங்கள்லையும் எந்தெந்த இடத்துலலாம் வந்து இவங்க எல்லாம் வந்து அதை செலிப்ரேட் பண்றது. கிறிஸ்மஸ்ன்றது இன்னைக்கு நேரத்து இங்கே செலிப்ரேட் பண்ணல, எல்லா நாளும் செலிப்ரேட் பண்றாங்க. இதை இப்போ இந்த இதுக்கு போகிறோம்னு வைங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு விநாயகர் ஊர்வலம் இருக்குது, ஏதோ ஒரு கண்ட்ரியில், இந்தியாவில் வேண்டாம், ஏதோ ஒரு கண்ட்ரியில், ஒரு இஸ்லாமிக் பேஸ்டு கண்ட்ரிலேயோ ஒரு கிறிஸ்டியானிட்டி பேஸ்ட் கண்ட்ரிலேயோ, அங்கே லண்டனில் போய்க்கோமே, லண்டனில் வந்து எவ்வளோ சிறப்பாக இருக்கிறாங்கன்றது தெரியும். அங்கெல்லாம் எவ்வளோ தூரம் வந்து இந்தியாவோட பாரம்பரியம் இதெல்லாம் பண்ணுறாங்கன்றதையும், குறிப்பாக தமிழர்களோடது. அந்த இடத்துல எவனாச்சும் உள்ளே பூந்து அடிக்கிறான்னு வச்சுக்க, இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. விநாயகர் சிலையை போட்டு உடைக்கிறாங்க, முருகன் சிலையை போட்டு அடிக்கிறாங்க, ராமர் சிலையை சுக்கு நூறா போட்டு சல்லி சல்லியா நொறுக்குறாங்க. வாயை மூடிட்டு பேசாமல் இருப்போமா?
இங்கேருந்து என்னென்ன எதிர்ப்பு நேரத்துக்கு கிளம்பியிருக்கோம், ஒன்று சேர்ந்து போயிருக்க மாட்டோம். எந்த தைரியத்தில் இவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க? இவங்க பண்ணுற ஒரே இதுல நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பண்ணுற காரியம் இல்லை, எதை பேஸ் பண்ணி பண்ணுறாங்கன்றதான் முக்கியம். எதை மேலே எடுத்து போட்டுக்கிட்டு. இப்போ பங்களாதேஷில் ஒன்று பண்ணாங்க இல்லை, அங்கே கலவரம் நடந்திருக்கு, அது இஸ்லாமிக் பேஸ்டு கண்ட்ரி, அங்கே இந்துக்கள் சிறுபான்மையினர், கரெக்டு. அந்த இந்துக்கள் சிறுபான்மையினர் இருக்கிற ஒரு ஆளை அடித்து தொங்க விட்டு கொன்று தலையில கட்டி போட்டு எரிச்சிருக்காங்க. அதை எவனுமே இங்கே அதுக்கு சப்போர்ட்டுன்றது எவனுமே எங்கேயும் பண்ணல. என்ன சொன்னாங்க? ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கிற சிறுபான்மையினரை அங்கே இருக்கிறவங்க அந்த அரசு காப்பாற்றணும், அந்த சிறுபான்மையினர் பாதுகாப்பா இருக்காங்கன்னு உணர்ந்தாத்தான் அந்த அரசு ஒரு நல்ல அரசுன்னு அர்த்தம். இதைத்தானே சொன்னாங்க. ஐநா வரைக்கும் போச்சு. இல்லை கட்டி எரிச்சது சரி, அங்கே அப்படி இருந்திருக்க கூடாது, அவங்க அடக்க ஒடுக்கமா இருந்திருக்கணும், இவங்களுக்கு அடங்கி போயிருக்கணும், இவங்களுக்கு கீழே அவங்க இருந்திருக்கணும், என்ன சொன்னாலும் கமுக்கமா இருக்கணும், அப்படியா சொன்னாங்க? எவனாச்சும் ஒருத்தன் அந்த நிகழ்வுக்கு சரின்னு சொன்னான்னு சொல்லு, அது தப்பு தானே. அதுக்காக தானே நம்ம இங்கெல்லாம் போராடினோம். இங்கேருந்து எல்லாம் அதுக்காக போராடினதுல தப்புமே கிடையாது. போயிட்டு பங்களாதேஷோட அந்த இது இருக்கு இல்லையா, தூதரகம், அந்த தூதரகத்தை வந்து சுத்தி வந்தாங்க. நீ எங்களை போலீஸ் எல்லாம் பாதுகாப்பு கொடுத்தாலும் அடிச்சு நொறுக்கி உள்ள போனாங்க. பங்களாதேஷ்லேருந்து ஆளு போனை போட்டு எங்க தூதரகத்தில் இருக்க ஆளுகளை கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அங்கே பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி அவங்க சொல்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. தப்பே கிடையாது. அப்ப இவங்க என்ன பண்ணலாம்? இவங்க என்ன பண்ணலாம்? என்டையரா வேர்ல்டுல இருக்க எல்லா கிறிஸ்டியனும் சேர்ந்தா என்னத்தை பண்ணுவிய? இல்ல அப்படி போயிட்டு ஒவ்வொருத்தரும் அந்தந்த தூதரத்தில் அந்தந்த நாட்டில் இருக்க ஆளுகள்கிட்ட போயிட்டு பிரச்சனை பண்ணா என்னடா பண்ணுவியா? அது சரியா? இங்க அந்த சொல்றாங்கல்ல, அந்த சிறுபான்மையின கொடுமைப்படுத்துறது, ஜெய் ஸ்ரீராம் சொல்லி எத்தனை பேர் சாவடிச்சிருக்காங்க. மாட்டை, அதான் கண்ணுக்குட்டியை மாட்டை கடத்திட்டு போறான்னு எத்தனை பேர் கார்ல விரட்டி போய் சாவடிச்சு 17 வயசு பையனை அடிச்சு கொண்டிருக்காங்கல்ல சார். எவ்வளவு பேர் நடு ரோட்ல கட்டி போட்டு அடிச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்றான் அடிச்சு கொண்டிருக்காங்க. எவ்வளவு பொண்ணுங்களை கற்பழிச்சிருக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் வந்து உங்களுக்கு பாரமா இல்லையா நெஞ்சில? அதெல்லாம் வந்து தப்பா இது வரைக்கும் அதெல்லாம் தப்பா தெரியலையா? அங்க நம்மள ஒரு ஆள் அங்கனக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டு செத்துக்கிட்டான் அப்படின்றதுக்காக நமக்கு எவ்வளவு உணர்ச்சி வசப்படுறோம். இவங்க எல்லாரும் இங்க இருக்கிறவங்க, இத்தனையும் அந்த நாட்டில் இருக்க பங்களாதேஷ்க்கு ஆள் கூட கிடையாது, இங்க இருக்கிறவங்க, இங்க நம்மளோட இருந்தவங்க, அவங்கள கொண்டு போய் வச்சு நம்ம அந்த குத்து குத்துறோம். இத்தனை நாள் இல்லாத கொதிப்பு இப்ப என்ன வந்துச்சு? இப்ப எதுக்கு போயிட்டு பர்டிகுலரா வந்து கிறிஸ்துமஸ் இதுக்கு முன்னாடி இஸ்லாமியரை டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்ப கிறிஸ்துவரை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க உங்களை இது வரைக்கும் என்ன பண்ணாங்க? அவங்க நேரடியா அட்லீஸ்ட் நீங்க சொல்ற மாதிரி இந்த இஸ்லாமிய ஒரு பேச்சு இவங்க சொல்ற வரைக்கும் இஸ்லாமியர்கள் அதுல வந்து இந்த தீவிரவாதத்தை வந்து பயங்கரமா பரப்புறாங்க ஒரு சில பேர். கிறிஸ்டியானிட்டியில இது வரைக்கும் அந்த மாதிரி எத்தனை பேர் வந்திருக்காங்க முதல்ல? இல்லை அப்படி ஏதாச்சும் ஒரு ரீசனபிளாக சொல்லுங்க.
அதையாவது கேட்போம்ல. அப்படி அவங்க கொண்டாடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த பண்டிகை நியூ இயர் எவனும் கொண்டாடக்கூடாது. நியூ இயர் இந்திய பாரம்பரியத்தில் நியூ இயர் வந்துச்சா என்ன? ஒரு ரூபாய் நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணக்கூடாது, சரியா? அதை பேசாமல் பண்ணாமல் இருப்பாங்க. கூட ஹாப்பி நியூ இயர் சொல்லவே கூடாது. நீ எல்லாம் எந்த ஊர்லேயும் பார்லையும் எங்கேயுமே வந்து நீ போகவே கூடாது, சேல்ஸும் பண்ணக்கூடாது. அன்னைக்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுக்கிறது சார். அங்கே இருக்கிறவன் எப்படி ஃபீல் பண்ணுவான்? அப்போ உங்களோட பிரச்சனை என்ன? அந்த பெரும்பான்மையான மக்களோட அந்த இதை வந்து நம்பிக்கையை வாங்குறதுக்காக நமக்கு கீழே இருக்கிறவன் எவன் வந்து கைக்கு வாகா இருக்கிறானோ அவனை எந்த அளவுக்கு போட்டு நசுக்க முடியுமோ பிதுக்க முடியுமோ அவனை போட்டு அடிக்க வேண்டியது. வன்முறை எங்கே இருந்தாலும் வன்முறை தான் சார். அதெல்லாம் வந்து நியாயப்படுத்துறதுக்கு வழியே கிடையாது. அதை எவன் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். இந்த பக்கம் இருக்கிறவன் செஞ்சாலும் தப்பு தான், அந்த பக்கம் இருக்கிறவன் செஞ்சாலும் தப்பு தான். ஆனால் இது அவங்க கொண்டாடுறதுல அவங்களுக்கு என்ன அவ்வளோ பெரிய ஒரு வைத்தறிச்சல்ன்றது புரிய மாட்டேங்குது. பர்டிகுலராக போயிட்டு அதை அடிச்சு கிறிஸ்மஸ்ன்றது முதல்ல குழந்தைய கொண்டாடுற பண்டிகைப்பா. நிஜமா பெரியார்கள் கொண்டாடுறதை விட குழந்தைய கொண்டாடுற பண்டிகை. அவங்க அதுக்காகத்தான் அதை கொண்டாடவே செய்கிறாங்க. எப்படி நம்ம ஆளுங்க பொங்கல் தீபாவளி எல்லாம் சந்தோஷமா தசரா பண்டிகை கொண்டாடுறியல்ல, ஏதாச்சும் ஒரு வெளிநாட்டில் தசரா பண்டிகை கொண்டாடுறப்ப உள்ள போய் எவனாச்சும் அடிச்சு நொறுக்க நமக்கு எப்படி இருக்கும்? அதே தான் இங்கேயும். அவங்க அவங்களுக்கு உள்ளது அவங்க அவங்களுக்கு எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க. இடையில இவங்க பண்ற வேலை தான் எதையாச்சும் சொன்னா இழுத்து விட்டு போயிடும். இப்போ ஒரு வேளை அதான் இப்போ சொல்றாங்க இல்லைங்களா, இந்த பிஜேபி அதிமுக இங்கெல்லாம் வந்து பயங்கரமாக நாங்கள் நல்லாட்சி கொடுப்போம், நாங்கள் வந்து மக்களை பயங்கரமாக பாதுகாத்துக்குவோம், மக்களோட உரிமையை வந்து அவங்கள்ட்டே நம்ம வச்சுருப்போம், மக்களுக்கு நாங்கள் ஒற்றுமையாக வச்சுருப்போம் சொல்கிறாங்க இல்லை. ஒரு வேளை தப்பி தவறி தமிழ்நாட்டில், நான் இப்போ சொல்லலை, இன்னொரு 15-20 வருஷம் கழிச்சு இவங்க வர்றாங்க, இவங்க கூட்டணியில் ஏதோ ஒன்று அமையுது, தமிழ்நாட்டோட நிலைமை இதை விட ரொம்ப மோசம். வேறு எதுவும். நன்றி.